எமது அதிதிகளை மங்கள வாத்தியங்கள் வினோராஜா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
Source of revival. Reading makes a person complete and is an
அரசாங்கம் சரியான முறையில் நாங்கள் கட்சி வேறையா இருந்தாலும் இந்த அரசாங்கத்தில் சின்ன சின்ன முன்னெடுப்பு சந்தோஷமா இருக்கிறது. இந்த போதை இதுக்கு நான் என்னுடைய பிரதேச சபைக்கு கூட என்ன எங்களுடைய கட்சியை தாண்டி இது தனி மனிதன் என்கிற ரீதியில இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் இந்த போதை ஒழிப்பதற்காக நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும். இருந்தும் இந்த அரசாங்கம் சரியான முறையில் வழிநடத்த போவது, இந்த அரசாங்கம் சரியான முறையில் தலைமைகள் எல்லாம் தலைமைகளோட எந்தெந்த கட்சியோடையும் அந்த தலைமைகள் சரியாக எந்த தளம்பல்களும் இல்லாமல் தலைமைகள் தலைமைகள் வேலையை பார்த்துட்டு இதிலே ஒவ்வொரு ஊரிலே இருக்கின்ற ஒவ்வொரு அல்லங்கைகள் உங்களுக்கு தெரியும். அவர் கேட்டா இவர் இருக்கு, நான் இதுக்கு பொறுப்பு, அவர் அதுக்கு பொறுப்பு, இவருக்கு அமைப்பாளர். இந்த சின்ன சின்ன அமைப்பாளர்களால் மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனை. இந்த அமைப்பாளர்கள் எங்களோட பிரதேச சபையில் எந்த வேலையை செய்ய வருவது நாங்கள் அதை கணக்கு மடுக்கிறோம். அமைப்பாளர்கள் என்பது அவருடைய ஊருக்கு ஒவ்வொரு பிரதிநிதியே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மன்மதனை பற்றி பிரதேச சபையால் எடுக்கப்படுகிற தீர்மானங்கள் அனைத்தும் எந்தவித பிரச்சனையும் இல்லை, எந்தவித தாமதமும் இல்லாத நடைமுறைப்படுத்தப்படும். உங்களுக்கு தெரியும், நாங்கள் 30 வருட போராட்டத்தில் கணக்கு இழந்த நாங்கள். நான் இந்த பிரதேச சபையை கைப்பற்றியது கொஞ்சம் ரெண்டு திட்டத்தை எடுத்த காரணம் என்னன்னு சொன்னா, எங்கள்கிட்ட இனி ஒன்றுமே இல்லை, இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, எங்களுடைய தமிழர்ன்றதை வெளிநாட்டுக்கு நிலைநாட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை.